விருதினை வழங்கி கௌரவிக்கிறார்கள். சபையினர் கரவொலி எழுப்பி மகிழ்வோம். துணை மாநகர பொறியாளர் திரு மு சரவணன், உதவி ஆணையர் திருமதி ப சொர்ணலதா, உதவி ஆணையர் திருமதி ப சொர்ணலதா, உதவி நகர் திட்டமிடுனர் திரு மே மகே மகேந்திரன், உதவி செயற் பொறியாளர் திரு ரா கல்யாணசுந்தரம், உதவி உதவி கணினி திட்ட அமைப்பாளர் திருமதி தா சசிகலா பேபி மீனாட்சி, திரு ரா கல்யாணசுந்தரம் அவர்கள். அவரை தொடர்ந்து உதவி கணினி திட்ட அமைப்பாளர் திருமதி தா சசிகலா பேபி மீனாட்சி, கண்காணிப்பாளர் கண்காணிப்பாளர் திரு கோ குருவையா, அடுத்து உதவியாளர் திரு த முத்துக்குமாரவேல் அவர்கள், வருவாய் உதவியாளர் திரு முருகானந்தம், வருவாய் உதவியாளர் திரு ச சுப்பிரமணிய ஐயா அவர்கள், வாகன ஓட்டுநர் திரு செல்வமூர்த்தி அவர்கள், அலுவலக உதவியாளர் திரு ச ராமகிருஷ்ணன் அவர்கள், காலை உணவு திட்டத்தை நிறைவாய் செய்த வருவாய் உதவியாளர் திரு ப விக்னேஷ் மணி அவர்கள், கல்வியாலே நாடு தலை நிமிரும் என்று சீரிய முயற்சியால் பணியாற்றி வரும் தலைமையாசிரியர் சிவந்தாகுளம் தலைமையாசிரியர் திருமதி எமல்டா வெலன்சியா ஹெசியா, தலைமையாசிரியர் மேலூர் மாநகராட்சி பள்ளி திருமதி பிரேமா ஆனந்தி, மேலூர் மாநகராட்சி பள்ளி திருமதி ஜான் பிரேமா ஆனந்தி, சிவந்தாகுளம் இடைநிலை ஆசிரியை திருமதி ஜான்சி ராணி, இடைநிலை ஆசிரியர் வீரநாயக்கன் தட்டு திருமதி மா நிர்மலா.